வணக்கம். ரவிச்சந்திரன் அரவிந்தன் எழுதிய பழுதை சிறுகதை. ரயில் ஒன்றரை மணி நேரம் தாமதமாக வந்ததன் காரணமாக ஸ்டேஷனை விட்டு அவசர அவசரமாக வெளியே வந்தான் செந்தில். இரவு முழுவதும் நிம்மதியான உறக்கம் இல்லாததால் ரொம்பவும் களைப்பாக இருந்த போதும் இன்று எப்படியும் ஆஃபீஸுக்கு லீவு போடாமல் தவிர்த்து விட வேண்டும் என எண்ணியிருந்தான். எனவே பரபரப்பாக வெளியே வந்தவன் எதிரில் இருந்த ஸ்ரீகிருஷ்ணா ஸ்வீட்ஸுக்கு போய் சித்ராவுக்கு பிடித்த மைசூர் பாகும் ரிப்பன் பக்கோடாவும் வாங்கி கொண்டு அருகில் இருந்த பூக்கடையில் இரண்டு முழம் மல்லிகை பூவும் வாங்கி கொண்டான். திருமணமாகி இந்த மூன்று ஆண்டுகளில் சித்ராவை விட்டு இரண்டு முழு நாட்கள் பிரிந்திருந்தது இதுவே முதல் தடவையாகும். மூன்று வருடங்கள் கடந்துவிட்ட பின்னரும் அவர்களுக்குள் ஆரம்பத்தில் இருந்த நெருக்கமும் அன்பும் கூடியிருக்கிறதே தவிர கொஞ்சம் கூட குறையவில்லை. ஆஃபீஸில் வேலை செய்யும் நண்பர்கள் பலர் பல நேரங்களிலும் கிண்டலாகவும் சில நேரங்களில் பொறாமையுடனும் அவனை பொண்டாட்டி தாசன் என்று கேலி செய்வதுண்டு. ஆனால் அதற்காக அவன் ஒருபோதும் கோபம் கொள்ள மாட்டான். முகம் சுளித்ததோ வருத்தப்பட்டதோ கிடையாது. மாறாக அதை அவனுக்கு வழங்கப்படும் பாராட்டாகவே எண்ணிக்கொள்வான். இந்த பயணத்தில் கூட அவனுக்கு தனியாக போவதில் பெரிய விருப்பம் இருக்கவில்லை. ஆனால் நண்பர்கள் எல்லாரும் ம் ரெண்டு நாளைக்கு பொண்டாட்டியை விட்டுட்டு ஜாலியாக வெளியூர் பயணம், என்ஜாய் என்றார்கள். ஆனால் உண்மையில் தனியாக சென்ற இந்த பயணம் அவனுக்கு ரொம்பவும் சலிப்பாகவே இருந்தது. சென்னையில் நடந்த உறவினர் வீட்டு திருமணம் ஒன்றுக்கு போய்விட்டு திரும்ப வீட்டிற்கு வந்து கொண்டிருந்தான். சித்ராவையும் தன்னுடன் வரும்படி பலமுறை வற்புறுத்தி அழைத்திருந்தான். ஆனால் எவ்வளவு சொல்லியும் கேட்காமல் அவள் பிடிவாதமாக மறுத்துவிட்டாள். இப்போதெல்லாம் உறவினர் வீட்டு விசேஷங்கள் எதற்குமே அவள் வருவதில்லை. எங்கு சென்றாலும் எல்லாரும் அவளிடம் கேட்கும் முதல் கேள்வி, என்ன ஒன்றும் விசேஷம் இல்லையா? கல்யாணமாகி மூணு வருஷம் ஆச்சுல்ல, நம்ம வம்சத்திலேயே யாருக்கும் இப்படி இல்லை, வருஷம் ஆகிறதுக்குள்ளே தொட்டில் கட்டி போட்டுருவோம், எதுக்கும் நல்ல டாக்டராக பாருங்க என்று பலவிதமான விசாரணைகள், யோசனைகள், அதுவும் குறிப்பாக பெண்கள் வட்டாரத்தில் துருவி துருவி விசாரிப்பது சித்ராவிற்கு மிகுந்த மனவருத்தத்தை தருகிறது. யாரிடமும் முகம் சுளித்து எதுவும் பேச மாட்டாள். ரகசியமாக வந்து அவனிடம் அழுவாள். அதை அவனும் புரிந்து கொண்டதால் தான் இந்த முறை அவள் வரவில்லை என கூறிய போது ரொம்பவும் வற்புறுத்தாமல் அவன் மட்டும் போய் வந்தான்.
ஆனால் என்ன காரணம் என்று தெரியவில்லை. நேற்று இரவு ஃபோன் பண்ணின போது சித்ரா சரியாக பேசவில்லை. ஏன்பா என்னாச்சு உனக்கு, உடம்பு சரியில்லையா என்று அவன் கேட்டதற்கு கூட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க என்றுதான் பதில் சொன்னாள். பஸ் வரும் திசையை பார்த்தபடி நின்று கொண்டிருந்தவன் ஃபோனை எடுத்து சித்ராவை அழைத்தான். சித்ரு, வந்துட்டேன்டா, இன்னும் ஒரு மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துடுவேன். வந்த உடனே குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் போகணும்ப்பா என்றான். நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க, வாங்க என்றாள். பஸ்ஸில் அமர்ந்தபடி யோசனை செய்தான். உறவுகளை பொறுத்தவரை அவன் பாவம் கெட்டவன் என்றுதான் சொல்ல வேண்டும். அவனது பத்து வயசிலேயே அம்மா இறந்து போனது. அதன் பிறகு இரண்டு வருஷத்தில் அப்பாவும், அதற்கு பிறகு அக்கா தான் அவனை தன் மகன் மாதிரி பார்த்து கொண்டாள். அக்காவுக்கும் அவனுக்கும் பத்து வயசு வித்தியாசம். படிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்காமல் மனம் நொந்து போயிருந்த நேரத்தில் கூட கொஞ்சமும் முகம் சுளிக்காமல் ஆறுதலாக இருந்தது அக்கா தான். திருமணம் என்றதும் எல்லா விஷயங்களையும் எல்லா முடிவுகளையும் அக்காவிடமே விட்டுவிட்டான். பணம் காசு பெருசில்லப்பா, உன்னை நல்லபடியாக பாசமாக பார்த்துக்கிற பொண்ணாக வேணும் என்று சொல்லித்தான் அக்கா சித்ராவை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து வைத்தது. சித்ரா தன் மீது அளவற்ற பாசத்தோடு தன்னை கவனிப்பது, நட்பு உறவு வட்டத்திலும் அனுசரணையான பழக்கமும் அக்காவிடமும் அக்காவின் பிள்ளைகள் அஜய் அனு இருவரிடமும் அவள் காட்டி வரும் பாசமும் பரிவும் கடந்து வந்த பல விஷயங்களையும் யோசனை செய்தபோது தான் எவ்வளவு கொடுத்து வைத்தவன் என்று நினைத்து பார்த்த அந்த நொடியில் உணர்ச்சி வசப்பட்டு கண்கலங்கி போனான். வீட்டுக்குள் நுழைந்ததும் அவசரமாக கதவை சாத்திவிட்டு சித்ராவை கட்டி அணைத்து மூச்சு முட்ட அவளை இதழோடு இதழ் பதித்து அழுத்தமாக ஒரு நீண்ட முத்தத்தை பதிந்தான். வழக்கமாக இது போன்ற நேரங்களில் கிறங்கி நின்று பதிலுக்கு அவனை தழுவிக்கொள்கிற அவள் இன்று ஏனோ ஒரு வித தயக்கத்தோடு அவனிடமிருந்து மெல்ல விலகி கொள்ள முற்பட்டாள். ஏன்பா என்னாச்சு உனக்கு? ரெண்டு நாள் தனியாக விட்டுட்டு போயிட்டான்னு என் மேலே கோவமா என்றான். சேச்சே, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பாத்ரூமில் குளிக்க தண்ணி வச்சுருக்கேன், ஆஃபீஸு நேரம் வச்சுன்னு சொன்னீங்கல்ல, போய் சீக்கிரம் குளிச்சுட்டு வாங்க என்றாள். சரி சரி, சாயந்தரம் வந்து வச்சுக்கிறேன் கச்சேரியை, இரு என்று சிரித்தபடி சொல்லிவிட்டு அவளது பின்புறம் செல்லமாக தட்டிவிட்டு பாத்ரூமுக்குள் நுழைந்தான். காலை உணவை சாப்பிட்டுவிட்டு சித்ரா செய்து வைத்திருந்த மதிய சாப்பாட்டையும் எடுத்துக்கொண்டு ஆஃபீஸுக்கு கிளம்பினான். இந்த வீடு அவனது ஆஃபீஸிலிருந்து சற்று தூரம்தான் என்றாலும் வாடகை கொஞ்சம் குறைவு. சிறிய வீடென்றாலும் பக்கத்தில் மூன்று நான்கு வீடுகள் நெருக்கமாக இருந்தன. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அக்கா வீட்டிற்கு மிக அருகில் இருந்த காரணத்தாலேயே இந்த வீட்டிற்கு குடி வந்தான்.
அவனது அக்கா அவன் மீது அவ்வளவு அன்பும் பாசமும் கொண்டிருந்தாள். ஒரு நாளில் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு முறையாவது அக்காவும் தம்பியும் பார்த்து கொள்ளாமல் இருக்க மாட்டார்கள். அவனும் அப்படித்தான். அக்கா மச்சான் இருவர் மீதும் அளவு கடந்த மரியாதை கொண்டிருந்ததோடு அவர்களது பிள்ளைகள் அஜய், அனு இருவர் மீதும் பெற்ற பிள்ளையைப் போல பாசம் கொண்டிருந்தான். மாலை ஆஃபீஸ் விட்டு வந்ததும் சித்ராவையும் அழைத்து கொண்டு அக்கா வீட்டிற்கு போய் வர வேண்டும் என்று நினைத்து கொண்டான். திங்கட்கிழமை என்பதால் ஆஃபீஸில் நிறைய வேலைகள் இருந்தன. வெள்ளிக்கிழமையும் பர்மிஷன் போட்டிருந்ததால் எல்லா வேலைகளையும் முடித்துவிட்டு வீட்டிற்கு போகும்போது மணி ஆறரை ஆகிவிட்டது. இடையில் சித்ராவிடம் போனில் பேசக்கூட நேரம் கிடைக்கவில்லை. வாசலில் பைக்கை நிறுத்திவிட்டு ஆசையோடு சித்ரு என்று கதவை தட்டினான். டீ போடுறேன், கைகால் கழுவிட்டு வாங்க என்றபடி சமையலறையில் நுழைய போன சித்ராவின் கைகளை பற்றினான். என்னாச்சுடா குட்டி உனக்கு, ஏன் என்னை இப்படி அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்க என்றான். அவன் வரும் வேளையில் அவனுக்கென காணப்படும் தனியான மலர்ச்சி இன்று அவள் முகத்தில் இல்லை. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் போய் துணி மாற்றிட்டு வாங்க என்றாள். சீக்கிரமாக குளித்துவிட்டு நைட் பேண்ட் மட்டும் போட்டு கொண்டு வந்தவன் வெற்றுடம்புடன் கண்ணாடி முன் தலைவாரி கொண்டிருக்கும் போது உள்ளே நுழைந்த சித்ரா தன்னை பின்புறம் வந்து அணைத்துக் கொள்வாள் என்று எதிர்பார்ப்புடன் காத்து கொண்டிருந்தான். அவளோ அங்கிருந்து ஒரு ஸ்டூலின் மீது டீயை வைத்துவிட்டு படுக்கையின் ஒரு ஓரத்தில் அமர்ந்தாள். செந்திலுக்கு சற்று எரிச்சலாக இருந்தது. என்னாச்சு இவளுக்கு என்று மனதில் நினைத்து கொண்டபடியே கையில் டீ டம்ளர் எடுத்து குடித்தான். என்னாச்சு உனக்கு என்று பாதி சலிப்புடனும் பாதி எரிச்சலுடனும் கேட்டுக்கொண்டே அருகில் போய் அமர்ந்தான். சட்டென அவனது மடியில் விழுந்து குலுங்கி குலுங்கி அழத் தொடங்கினாள் சித்ரா. பதறிப்போனவன் கையில் இருந்த டீ டம்ளரை டீப்பாயின் மீது வைத்துவிட்டு அவளது முகத்தை உயர்த்தி, என்னாச்சுடா குட்டி உனக்கு, என்னாச்சு சாமி என்று அவள் முதுகை தட்டி கொடுத்து அவளை ஆசுவாசப்படுத்தினான். அதன் பிறகு நிதானமாக அவளது முகவாயில் கையை வைத்து முகத்தை நிமிர்த்தி பார்த்தான். கண்கள் கலங்கி சிவந்திருந்தன. அழுது அழுது கண்கள் வீங்கியிருந்தன. முகமெல்லாம் வெளிரி போயிருந்தது. என்ன தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே என்றாள். நானா உன்னையா? லூசு லூசு, நான் எதுக்கு உன்னை தப்பா நினைக்க போறேன்? என் தங்கடா நீ, என் சாமிடா நீ. எனக்கு அம்மா இல்லாத குறையே தெரியாம நீ தாண்டா என்னை பார்த்துக்கிற. நான் எப்படி உன்னை தப்பா எடுத்துக்குவேன்? என்ன விஷயம் சொல்லு. ரெண்டு நாளா நான் மனுஷியாவே இல்லைங்க. ஏன்பா என்னாச்சு? நேற்றுக்கு காலையிலிருந்து என்ன பண்ணணும்னு தெரியாம தவிச்சு போயிட்டேங்க. நெருப்பு மேலே நிற்கிற மாதிரி இருந்தேன். நேற்றுக்கு காலையில் பதினோரு மணிக்கு அஜய் இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தான். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தான். என்ன சமையல் செஞ்சீங்கன்னு கேட்டான். மாமா ஊரில் இல்லாதனால பெரிய அளவில் சமைக்கலை, எனக்கு அளவு ஒருத்திக்கு தானேன்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பும் சோறு செஞ்சுருக்கேன், உனக்கு பிடிக்குமே, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போப்பான்னு சொல்லி தட்டில் சாப்பாட்டை போட்டு டைனிங் டேபிள் மேலே வைத்துட்டு பக்கத்தில் நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு என் கைகளை பிடிச்சி என் விரலை பிடிச்சிட்டான். நீங்கள் வீணை வாசிப்பீங்களா, உங்கள் விரல்கள் ரொம்ப அழகாக இருக்குன்னா. எனக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக பட்டுச்சு. இல்லை ஏஜி, நான் வீணையெல்லாம் வாசிக்க மாட்டேன் என்று சொல்லி விரல்களை விடுவிச்சுக்கிட்டேன். திடீர்னு எழுந்தவன் என்னை முரட்டுத்தனமாக கட்டி பிடிச்சிட்டான். உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி மேலே பேச முடியாமல் சித்ரா தேம்பி தேம்பி அழுதாள். அவள் உடல் நடுங்கியது, வாய் குளறியது. செந்தில் அவளை அணைத்து நெற்றியில் முத்தமிட்டபடி, என்ன நடந்ததுன்னு தைரியமாக சொல்லுப்பா என்று ஆதரவாக சொன்னான். சித்ரா தொடர்ந்தாள். அவள் கண்ணில் அப்படி ஒரு வெறிங்க. எனக்கு பயத்தில் உடம்பெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. சத்தம் போட்டு வெளியே போடா நாயேன்னு கத்தனு போல இருந்துச்சு. ஆனால் தொண்டைக்குள்ளையெல்லாம் வரழுது, வாய் குளறுது, சத்தமே வெளியே வரல. பக்கத்து வீட்டு அக்கா, எதிர் வீட்டு அக்கா எல்லாம் வாசல் உட்காந்துருக்காங்க. ஒரு நிமிஷம் யோசனை பண்ணினேன். சத்தம் போட்டு ஊரை கூட்டுறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் வெளியே தெரிஞ்சா நரம்பில்லாத நாக்கு என்ன வேணாலும் பேசும். நம்ம குடும்பத்தோட மான மரியாதை என்ன ஆகுறது? அதுக்கப்புறம் அக்கா மனசு என்ன பாடுபடும். எனக்கு அழுகையும் ஆத்திரமாக வந்ததுங்க. எப்படியோ சுதாரிச்சுக்கிட்டு பலமாக அவனை பிடிச்சு தள்ளி விட்டேன். முதல்ல நீ இங்கிருந்து வெளியே போயிடு, இன்னும் ஒரு நிமிஷம் இங்கே இருந்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிட்டேன். பயந்து போனவன் அவசரமாக வெளியே போக கீழே உட்காந்து ஷூ போட்டான். போடும்போது என் காலை தொட்டு, சாரியத்தை யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, மாமா கிட்ட சொல்லிடாதீங்க, வெளியே தெரிஞ்சால் நான் செத்துருவேன் கெஞ்சி அழுதான். முதல்ல நீ இங்கிருந்து வெளியே போடான்னு மட்டும் சொல்லிட்டு நின்னேன். உடனே போயிட்டான் என்று சொல்லி கொண்டிருந்தவளின் உடலெல்லாம் குளிர்ஜுரம் வந்தது போல நடுங்க ஆரம்பித்தது. ஒன்றுமில்லப்பா, ஒன்றுமில்லை, பதறாதடா, தைரியமாறு என்று சொல்லி செந்தில் சித்ராவை வாரி அணைத்து கொண்டான். நீ நெருப்புடா என் தங்கம், நீ எதுக்குடா பயப்படுற? தெருவில் நடக்கும்போது நரகலை மிதிச்சிட்டா அதுக்காக காலை வெட்டிக்கிறோமா? காலை கழுவிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி தான் இதுவும்.
ஏதோ சபல புத்தியில் தப்பு செஞ்சது அந்த நாய். நீ எதுக்கு சாமி இப்படி வேதனைப்படுற? இதில் உன்னோட தப்பு என்னடா இருக்குது? நீ அக்கா பசங்க கிட்ட காட்டுற பிரியத்தை பார்த்து நான் பல நாள் பூரிச்சு போயிருக்கேன்டா. அக்கா அடிக்கடி சொல்லுவா, தம்பி நம்ம செஞ்ச புண்ணியம் தான் சித்ரா நமக்கு கிடைச்சது. என் பிள்ளைங்களை அவ பெத்த பிள்ளை மாதிரி அன்பு காட்டுறா, அனுசரணையாக இருக்கிறாப்பா என்று அடிக்கடி சொல்லுவாங்க. நாம் ரெண்டு பேரும் அவனை பெத்த பிள்ளை மாதிரி தானே நடத்துகிறோம். அப்படி இருக்கும்போது அவனால் எப்படி? எனக்கு அதிர்ச்சியை விட வேதனையாக இருக்குப்பா. ஒரே பிரச்சனை, இந்த கன்றாவி அக்கா கிட்ட எப்படி சொல்கிறதுங்கிறது தான். என்ன சொல்லி இதை எப்படி புரிய வைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. கடைசி வரைக்கும் அக்காவுக்கு நம்ம சப்போர்ட்டாக இருக்கணும்னு எப்போதும் நினைக்கிறோம் நான். இந்த நாய் பண்ணின இந்த காரியத்தால், இந்த அசிங்கமான வேலையால் தொண்டைக்குள்ளே சிக்கின முள் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதுதான் வலிக்குதுப்பா எனக்கு. ஆனால் இது வெளியே சொன்னால் எல்லாருக்கும் அசிங்கம். வேதனைன்னு சொல்லாமல் விட்டுட்டாவோ அவனுக்கு குளிர் விட்டு போயிடும். நீ என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டேன்னு தெரிஞ்சால் அவன் செஞ்சது எவ்வளவு கேவலமான தப்புன்னு அவனுக்கு புரியாமலேயே போயிடும். மறுபடியும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவன் உன்னை சீண்டுவான். இதை பெருசு பண்ணி வெளிப்படையாக ஒரு பிரச்சனையாக்கணும்னா ஊர் வாயில் விழ வேண்டி வரும்பா. எப்போ பாரும் அந்த பையன் இங்கே வந்து போயிட்டு இருந்தான், அடியும் மடையுமா கிடந்தான், நேரங்காலம் தெரியாமல் வந்துக்கிட்டு இருந்தான். இப்போது என்ன கன்றாவி நடந்துச்சோ என்ன கசமுசாச்சோ தெரியல, எல்லாம் வெளியே தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லி பெருசாக சீன் போடுறாங்க. என்னை கூசாமல் அலட்சியமாக பேசுவாங்க. என் சாமி, என் தங்கம், எந்த சூழல்லையும் நீ அசிங்கப்படக்கூடாதுப்பா. எல்லாத்தையும் மறந்துட்டு நீ எப்போதும் போல சந்தோஷமாக இருக்கணும். இந்த பிரச்சனையை எங்கிட்ட விட்டுரு, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லி சித்ராவை மார் மீது சுமந்து நெற்றியில் முத்தமிட்டான். உணர்ச்சி பெருக்கால் அவன் கண்கள் நிறைந்திருந்தது. குரல் தழுதழுத்து ஒலித்தது. தேம்பி தேம்பி அழுதபடி ஒரு குழந்தை போல துவண்டு போய் அவனது அணைப்பிற்குள் கிடந்தது. அவளது முகத்தை தடவி கொடுத்து ஒரு குழந்தையை தேற்றுவது போல அவளது அருகிலேயே உட்கார்ந்திருந்தான். எவ்வளவு நேரம் அப்படி படுத்து கிடந்தார்கள் என்று தெரியவில்லை. சிறிது நேரம் கழித்து பார்த்தபோது சித்ரா மனபாரத்தை எல்லாம் இறக்கி வைத்த காரணத்தால் நிம்மதியாக களங்கமில்லாத ஒரு குழந்தை போல சீராக மூச்சு விட்டு லேசாக வாய் திறந்தபடி உறங்கிக் கொண்டிருந்தாள். பாவி மகள் நேற்று காலையிலிருந்து இன்று மாலை வரை என்ன பாடுபட்டிருப்பாள், எப்படி துடித்திருப்பாள், எப்படியெல்லாம் தவித்திருப்பாள். ஒரு சிறு விஷயத்தை கூட தன்னிடம் மறைக்க தெரியாத இந்த எளிய மனசு எப்படியெல்லாம் நொந்து வேதனைப்பட்டிருக்கும் என்று எண்ணிய போது அவனது கண்களில் தாரை தாரையாக கண்ணீர் வடிந்தது.
அவளை சமாதானப்படுத்த இந்த பிரச்சனையை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று வாயளவில் சொல்லிவிட்டானே ஒழிய, இதை எப்படி அக்காவிடமும் மச்சானிடமும் வெளிப்படையாக பேசுவது? இந்த கேடுகட்ட நாயை அவனை எப்படி எதிர்கொள்வது? பெத்த பிள்ளை மாதிரி தோளில் தூக்கி வளர்த்த பிள்ளை, அவனுக்கு இப்படி ஒரு அசிங்கமான புத்தி எப்படி வந்துச்சு என யோசிக்க யோசிக்க செந்திலுக்கு தலை சுற்றியது. இதே ஒரு வெளியால் இப்படி நடந்திருந்தால் அது வேறு. இந்நேரம் நேராக சென்று அவனை இழுத்து போட்டு மிதித்திருக்கலாம். குடும்பத்திற்குள்ளேயே இப்படியா? அவனால் இதை சகித்துக் கொள்ளவே முடியவில்லை. இந்த மாதிரி அந்த பையன் நடந்து கொண்டான் என்று ஊருக்குள் தெரிந்தால் அவனுக்கு மட்டுமல்ல, மொத்த குடும்பத்திற்குமே தலைக்குனிவு. அதற்காக ஒன்றுமே நடக்காதது போல எப்படி எப்படி முடியும் அது? அவன் முகத்தை பார்த்து சிரித்து பேச இயல்பாக இருப்பது எப்படி? தலையை வெடித்து விடும் போல் இருந்தது செந்திலுக்கு. கடைசியில் ஒரு முடிவுக்கு வந்தவனாக செல்போனை எடுத்துக்கொண்டு அடுத்த அறைக்கு சென்றான். அக்காவின் எண்ணை அழுத்தினான். எப்பப்பா வந்த ஊர்லேருந்து? காலையில் வந்தங்கா. அப்புறம் ஏன்ப்பா சாயந்தரமாக இங்கே வரல? ஆஃபீஸ்லேருந்து வர லேட் ஆகிடுச்சுக்கா. சரிப்பா, நாளைக்காவது சித்ராவை கூட்டிகிட்டு இங்கே வா. அக்கா, ஒரு விஷயம். என்னப்பா சொல்லு. நான் உயிருள்ள வரைக்கும் உன்னை விட்டு பிரிய மாட்டேங்க்கா. எந்த சூழ்நிலையிலையும் உன்னை வெறுக்கவோ ஒதுக்கவோ மாட்டேன். அது என்னால் முடியவும் முடியாது. என்னாச்சுப்பா, என்னவோ புதுசு புதுசாக பேசுகிற, என்ன உனக்கு? இல்லைக்கா, நான் தெளிவாக தான் பேசுகிறேன். இனிமே அவன் அதான் அஜய் இங்கே என் வீட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லிடு. செந்திலு, என்னடா ஆச்சு உனக்கு? என்னாச்சுப்பா, ஏன் இப்படி உளர்ற? அவன் என்ன பண்ணுனா? இல்லைக்கா, நான் ரொம்ப யோசனை பண்ணி தெளிவாக தான் அதை சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு எதுவும் என்னை கேட்காத. உனக்கு ஏதாவது தெரியணும்னா அவங்ககிட்டயும் கேட்டு தெரிஞ்சுக்கோ. அதை என் வாயால் நான் எப்படி உங்கள்கிட்ட சொல்லுவேன்? எப்படி சொல்கிறது எனக்கு தெரியலக்கா. அதே நேரத்தில் சொல்லாமல் இருக்கவும் முடியல. மறுபடியும் சொல்கிறேன், எனக்கும் சித்ராவுக்கும் உன் மேலேயோ மற்றவங்க மேலேயோ எந்த சங்கடமும் இல்லை. சரி, நாளைக்கு பார்க்குறேன். இப்போ ஃபோனை வைக்கிறேன்க்கா. தம்பி, தம்பி செந்திலு. அக்காவின் தீனமான அழுகையை கேட்க முடியாமல் ஃபோனை கட் பண்ணிவிட்டு கண்கள் வடிந்த கண்ணீரை மறைக்க குளியல் அறைக்குள் சென்று தண்ணீரை முகத்தில் அரைந்து அரைந்து திரும்ப திரும்ப முகம் கழுவிக்கொண்டான் செந்தில். நிறைவு பெற்றது.